சின்னமாக விளங்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தோழமை அமைப்புகளுடைய தலைவர்களே, வெள்ளம் போல் திரண்டிருக்கும் வீரத்தமிழ் மக்களே, அண்மை காலத்தில் சீமான் அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் பிறந்திருக்கிறது என்று கருதுகிறேன். அதிர்ஷ்டத்தில் எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு சோதனையை உண்டாக்க நினைத்தவர்கள் வேதனையில்தான் வெந்து போனார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு வரச் சொல்லி கைது செய்யலாம் என்று முயன்றார்கள். வானூர்தி நிலையத்தில் இறங்கியதிலிருந்து வளசரவாக்கம் வரை அணு அணுவாக நொடி நொடியாக அவருடைய பயணத்தை எல்லா தொலைக்காட்சிகளும் காட்டின. அங்கே முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அனைத்து கட்சி சார்பான பிறந்த நாள் விழா, அவருடைய உரை எந்த தொலைக்காட்சியிலும் காட்டப்படவில்லை. ஆற்காடு சாலையில் ஏவிஎம் ஸ்டுடியோ பக்கத்திலே சீமான் வண்டி நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவருடைய இல்லத்தரசியார் வருவதற்காக என்று முதலிலே சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகுதான் உண்மை தெரிந்தது. ஒன்பதே கால் மணி வரைக்கும் அங்கே தான் நிற்கும் வண்டி, முதலமைச்சர் பேசி முடிக்கும் வரை. ஏவிஎம் ஸ்டுடியோவில் நின்ற பிறகும் கூட அதன் பிறகு கேட்டுக்கொண்ட அமைச்சர்களெல்லாம் கேட்டுக்கொண்டு அதிகாரிகள் கேட்டுக்கொண்ட பின்னர் தான் தொலைக்காட்சிகளிலே ஸ்டாலினுடைய உரை காட்டப்பட்டது. அதுபோல அந்த சோதனை அவருக்கு வந்து சாதனையாக அமைந்தது. அந்த அடுத்து இந்த கூட்டத்திற்கு ஒரு தடை. இந்த கூட்டத்திற்கு தடை என்றவுடன் உயர்நீதிமன்றம் போனார்கள். உயர்நீதிமன்றத்தில் இந்த கூட்டம் நடத்தலாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் நீதிபதி ஒரு புதிய தீர்ப்பை வழங்க ஒரு முன்மொழிவை சொல்லியிருக்கிறார். கட்சிக்காரர்கள் கூட்டம் நடத்தும் பொழுதெல்லாம் போலீஸுக்கு பணம் கட்ட வேண்டும் பாதுகாப்புக்கு என்று.
அது என்ன, காவல்துறை இருப்பதே மக்களை பாதுகாக்கத்தான். பொதுக்கூட்டத்தில் இருந்தாலும், பொதுக்கூட்டத்தில் பார்வையாளராக இருந்தாலும், பேசினாலும், வீட்டிலே இருந்தாலும், வீதியிலே நடந்தாலும், அலுவலகத்திலே பணியாற்றினாலும் மக்களை பாதுகாக்கத்தான் காவல்துறை. இது ஏதோ ஒரு மக்களுக்கு தொடர்பில்லாத ஒன்று போல ஜி கே இளந்திரையன் என்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் சொன்னார். அதுவும் இவங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணம் கட்டணும் என்று வேற சொன்னார். வரி கட்டித்தான் நாமெல்லாம், நம்முடைய வரியில் தான் அரசு இருக்கிறது, போலீஸ் சம்பளம் வாங்குது, நீதிபதி சம்பளம் வாங்குறாரு, எல்லாம் நடக்குது. இந்த கூட்டத்துக்கு ஏன் பணம் கட்டணும்னு சொல்கிறாரு? அதுபோல் இந்த குமிஞ்சி நிமிந்தா வரி, குப்புற படுத்தா வரின்னு அவ்வளோ வரி போட்டு தாக்கிக்கிட்டு இருக்கானுங்க. சாலையில் காரில் போனால் இருச அந்த இருசக்கரத்துக்கும் வரப்போகுது. வழிப்பறி சாவடின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த வழிப்பறி சாவடியில் பணம் வாங்குறான் அரசாங்கத்துக்கு. சரி, ஏண்டா பெட்ரோல் போட்டு வர்றோம், டீசல் போட்டு வர்றோம், அதில் பாதி கொள்ள இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் எடுத்துக்கிறீங்க, பாதி விலை அது நீங்கள் ரெண்டு பேரும் போடுற வரி பெட்ரோலுக்கு டீசலுக்கு, அதை கொடுத்துட்டானே பெட்ரோல் போட்டு வர்றோம், எல்லோரும் வர்றாங்க. அதன் பிறகு அந்த சாலையில் எங்கேயாவது ரெண்டு இட்லி சாப்பிட்டா, ஒரு டீ சாப்பிட்டா அதுக்கு டி ஜிஎஸ்டி வரி. இவ்வளவு பல்வேறு வரிகளை வசூலித்து கொண்டு ஏதோ சாலையை வந்து இலவசமாக பயன்படுத்துவது போல் அங்கே போடுறான். இப்போ ஜி கே இளந்திரையன் கருத்துப்படி போட்டால் பொதுக்கூட்டம் நடத்த பணம் கட்டினா தான் பொதுக்கூட்டம் போடலாம் போலீஸுக்கு. இவ்வளோ ஒடுக்குமுறை. இது என்ன ஆயிற்று என்றால், இன்றைக்கு நடந்த பேரணியும் சிறப்பாக எழுச்சியாக நடந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டமும் கூடுதல் கூட்டத்தை கூடுதல் மக்களை திரட்டிவிட்டது. அடுத்தது ஜி கே இளந்திரையன் சொன்ன இந்த கட்டணம் இருக்குல்ல, நல்ல வேளை சீமான் கூட்டத்துக்கு சொன்னதுனால அது விவாத பொருளானது. இந்த இருபத்தஞ்சாயிரம் கட்டணம் என்பதை பொதுக்கூட்டத்துக்கு போலீஸுக்கு பணம் கட்டித்தான் நடத்த வேண்டும் என்பதை எல்லாரும் விவாதிக்கிறார்கள். எதை வைத்து விவாதிக்கிறார்கள்? திருப்போரூரிலே சீமான் கூட்டத்திற்கு பணம் கட்ட வேண்டும் என்று சொன்னாராம், அங்கேயும் விளம்பரம் ஆகுது. ஆக நெருக்கடிகள் எல்லாம் நெருக்கடிகள் எல்லாம் சாதனையாக அவருக்கு ஒரு புகழ் பரப்பக்கூடிய நிகழ்வுகளாக மாறுகின்றன. இந்த ரெண்டு கோரிக்கைகள் நான் சுருக்கமாக, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஏன்?
இந்தியா என்பது இரண்டு வேறுபட்ட தன்மைகளை முக்கியமாக கொண்டிருக்கு. ஒன்று இனங்கள், இனங்களுடைய கூட்டமைப்பு. பிரித்தானிய பீரங்கிகளால் உருவாக்கப்பட்டது இந்தியா என்ற நிர்வாக கட்டமைப்பு. எனவே அதனால் தனித்தனி இனங்கள் எல்லாம் ஒரு பிரித்தானிய பீரங்கிகளின் வல்லுறவுக்கு பிறந்தது. அதனால் பல இனங்கள் இங்கே இருக்கிறது. அடுத்தது இங்கே வர்ணம் ஜாதி, உலகத்தில் வேறு எங்கேயும் இல்லாத வர்ணம் ஜாதி. இந்த ரெண்டுக்குமான தீர்வுகளாகத்தான் நாங்கள் தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறோம். தமிழ் தேசத்திற்கு இறையாண்மை வேண்டும், இந்திய ஆட்சியை இறையாண்மையுள்ள தேசங்களின் கூட்டரசாக மாற்று என்ற வகையிலே ஒரு மாற்று சொல்லுகிறோம். அதுபோல இந்த ஜாதிய ஒடுக்குமுறை என்பதை பாதிக்கப்பட்ட பல நூறு ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு மிக தேவை. இந்த இடஒதுக்கீடு வழங்குவதற்கு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் போனால் என்ன கணக்கு என்று கேட்கிறார்கள். நமக்குள்ளேயே பிரச்சனைகள் இருக்கிறது. நாங்கள் இவ்வளவு பேர் இருக்கோம், இத்தனை சதவீதம் இருக்கோம், அத்தனை சதவீதம் கொடு, இத்தனை சதவீதம் கொடு என்று நமக்குள்ளேயே போட்டி பூசல் இருக்கிறது. இதுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு கணக்கெடுத்து விடு, ஜாதி வாரி கணக்கெடுக்கு நடத்து. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நம்முடைய தோழர் மூர்த்தி சொன்னார், மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேற, இது ஒரு பதிவு, மாநில அரசு எடுக்கக்கூடிய பதிவு. ஜாதி என்ன, அவங்களுடைய நிலைமை என்ன என்பது ஒரு பதிவு. இதுக்கு எந்த தடையும் இல்லை. இதை ஸ்டாலின் எடுக்க மறுப்பது ஏன்? சமூக நீதியின் மொத்த கிடங்கு திமுக தானே. இது சமூக நீதி இல்லையா? ஜாதி வாரி கணக்கெடுப்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஜாதி கணக்கெடுப்பட்டு பதியப்பட்டிருக்கிறது காங்கிரஸ் ஆட்சியில். அதை வெளியிடவே இல்லை.